கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பதிவை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். முன்னமே இந்த பதிவை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் நீங்க. ஏன்னா உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு சங்கு தீபத்தை பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்றேன். கிருஷ்ண ஜெயந்தி நம்ம எப்படி வழிபடுவோம்? வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு, பெண் குழந்தையா இருந்தா ராதை வேடமிட்டு, ஒரு சில இடங்கள்ல பெண் குழந்தைக்கே கிருஷ்ண வேடமிடுவாங்க. வேடம் அணிந்து சொன்ன பொருட்கள் எல்லாமே நீங்க வந்து வாங்கியிருப்பீங்க. இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்ம பொதுவாக மாலை வேளையில தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். நீங்க காலெல்லாம் வரைஞ்சிட்டு கிருஷ்ணர் அலங்காரங்கள் இது எல்லாமே முடிச்சிடுங்க. கிருஷ்ணருக்காக நீங்க ஏற்றக்கூடிய விளக்குகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்க தனியாக ஏற்றிடுங்க. அதன் பிறகு இந்த தீபத்தை நீங்க ஏற்ற போறீங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது இறைவா எனக்கு அனைத்து வளத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி இந்த தீபத்தை உங்களுக்கு புதுமையா இருந்ததுங்க, நான் நிச்சயமா முயற்சி செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.
ஏற்றுங்க.
இதை பத்தி மேற்கொண்டு தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அந்த தகவல்களையும் எங்களோட ஷேர் பண்ணுங்க. AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த பதிவை பார்க்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் இனிய கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா கிருஷ்ண ஜெயந்தியை பற்றி வெளிப்படுத்தக்கூடிய ஒரு பதிவை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். முன்னமே இந்த பதிவை நீங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிகள் நீங்க. ஏன்னா உங்களுக்கு செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அன்று ஏற்ற வேண்டிய மிக முக்கியமான ஒரு சங்கு தீபத்தை பத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே மாலை வேளையில தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வழிபடுவோம். ஸோ அன்றைக்கு கண்டிப்பா இந்த விளக்கை நீங்க மாலை வேளையில ஏற்ற முடியும். முயற்சி செஞ்சு பாருங்க. ஸோ கோகுலாஷ்டமினா என்ன, கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடுகள் எப்படி செய்யணும், இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவுகளில் பார்த்துருக்கோம். ஆனா கிருஷ்ணர் அப்படின்றவர் ரொம்ப விளையாட்டுத்தனமான ஒரு குழந்தை, நமக்கு வந்து எல்லா விதமான மகிழ்வையும் அள்ளித்தரக்கூடியவர், தாயின் அன்பினை முழுக்க முழுக்க பெற்ற ஒரு தெய்வ குழந்தை அப்படின்னு சொல்லலாம். சூரனை சம்ஹாரம் செய்தவர், சூரனை வதம் செய்து இன்னல்கள்ல பாதிக்கப்பட்ட தன்னுடைய பெற்றோரை மீட்டெடுத்த ஒரு குழந்தை தான் கண்ணன். அந்த கண்ணனை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான் கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி. பொதுவாக கிருஷ்ண ஜெயந்தி நம்ம எப்படி வழிபடுவோம்? வீட்டில் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு, பெண் குழந்தையா இருந்தால் ராதை வேடமிட்டு, ஒரு சில இடங்கள்ல பெண் குழந்தைக்கே கிருஷ்ண வேடமிடுவாங்க. வேடம் அணிந்து வீட்டில் வந்து கிருஷ்ணரினுடைய ஒரு சிறு சிலையாவது உருவ சிலையாவது வாங்கி வைப்பாங்க. கிருஷ்ணனுடைய படம் இருந்ததுன்னா அந்த படத்துக்கு வந்து அழகா அலங்காரம் எல்லாம் பண்ணி கிருஷ்ணருக்கு பிடிச்ச நெய், வெண்ணெய், அப்புறமா வேர்க்கடலை, இந்த மாதிரி என்னென்ன பலகாரங்கள் கிருஷ்ணருக்கு பிடிக்குமோ எல்லாமே பால் உட்பட எல்லாமே வைப்பாங்க. மிக முக்கியமாக கிருஷ்ணருடைய கால்களை வந்து வீட்டு வாசல்ல இருந்தே வரைந்து வீட்டுக்கு அழகாக அந்த அச்சை கொண்டு வருவாங்க. வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளுக்கு அந்த காலில் பச்சரிசி மாவை தடவி அந்த குழந்தையை நடக்க செய்வாங்க. இப்படிதான் நம்ம வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். உரியடிக்கக்கூடிய நாட்கள் இதெல்லாமே அந்த சுப நாட்கள்ல வீட்டில் வந்து நடைபெறும். வீட்டில் வந்து நிறைய பெண்கள் குழந்தைகள்லாம் இருக்காங்கன்னா எல்லாருமே கூடி ஆடுதல் பாடுதல் இந்த மாதிரி பல விஷயங்கள் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு நடக்கும். இது எல்லாமே வந்து வீட்டில் குழந்தை செல்வத்தை கொண்டு வரதுக்கான ஒரு வழிபாடு முறையாக இருக்கும். யார் வீட்டில் குழந்தை செல்வம் இல்லைன்னு நினைக்கிறாங்களோ அந்த வீட்டில் தவழ்ந்து வரக்கூடிய கண்ணனை வைத்து வழிபடுவாங்க. அந்த வழிபட்ட நேரம் அந்த வீட்டுக்கு கண்டிப்பா குழந்தை செல்வம், குழந்தையினுடைய சிரிப்பு குரல், அழுகுரல் எல்லாமே கேட்கக்கூடிய காலமாக அது மாறும். அதே மாதிரி கோகுலாஷ்டமின்னு சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு செல்வ வளத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு தீபம் ஏற்றக்கூடிய முறையை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அந்த முறையை தான் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போறேன். ரொம்ப எளிமையான ஒரு முறை தான். மாலை வேளையில நீங்க கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடும் போது இதையும் சேர்த்து நீங்க செஞ்சு பாருங்க. உங்க வீட்டுக்கு செல்வ வளத்தை அள்ளி கொண்டு வந்து தரக்கூடிய ஒரு தீபமாக இந்த தீபம் அமைய இருக்கின்றது. அது என்ன தீபம் அப்படின்னா சங்கு தீபம். சங்குலேயே வலம்புரி சங்கு தீபத்தை நம்ம அன்றைக்கு ஏற்ற போறோம். ஸோ நம்ம கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவதற்கு முன்னக்கூட்டியே போய் எல்லா பொருட்களையும் வாங்குவோம் இல்லையா? அப்படி நீங்க பொருட்களை வாங்கும் பொழுது கூடுதலாக நீங்க வாங்க வேண்டியது வலம்புரி சங்கு. நல்ல தூய்மையான உண்மையான, இப்ப எல்லா இடத்துலையும் கலப்படம் தான் இருக்கு. வலம்புரி சங்குன்னு சொல்லி எதையோ எடுத்துட்டு வந்து நமக்காக வித்துடுறாங்க. உண்மையா நீங்க நம்பக்கூடிய கடையில போய் கேட்டு வலம்புரி சங்கு அப்படின்னு எந்த சைஸ்ல உங்களுக்கு கிடைக்குதோ பார்த்து நீங்க வாங்கிக்கோங்க. அந்த வலம்புரி சங்குக்கு ஏற்ற திரிமூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, அதையும் நீங்க வாங்கிக்கோங்க. ஏன்னா வலம்புரி சங்குல நம்ம திரிய சாதாரணமா போடும்போது வழிக்கு உள்ள போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சங்குல ஏற்றுவதற்கான திரிமூக்கு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா அதுவுமே கிடைக்கும். அதையுமே நீங்க அந்த சங்கோட வைத்து பார்த்து ஏற்ற முடியுதா அப்படின்றத செக் பண்ணி அந்த திரிமூக்கையும் வாங்கிக்கோங்க. திரி பஞ்சு திரியும் நம்ம வாங்கிக்கணும். அதே மாதிரி நெய்யும் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நமக்கு தேவையான பொருட்கள். இது எல்லாமே நீங்க வாங்கிக்கோங்க. அதே மாதிரி நமக்கு தேவையான மலர்கள், நம்ம வாசனை மிகுந்த மலர்கள், எந்த மலர்கள் உங்களுக்கு கிடைக்குதோ, ரோஜா கூட நீங்க போடலாம். ரோஜா மலர் கிடைச்சா கூட பரவாயில்ல, அந்த மலரையும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி இதன் மீது வந்து 5 ரூபாய் நாணயம் வைக்கணும். ஒரு 5-6 நாணயம் நமக்கு வந்து தேவைப்படுது. அந்த நாணயங்களையும் நீங்க வந்து வாங்கிக்கோங்க. பச்சரிசியும் ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. பச்சரிசியும் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே நீங்கள் வந்து வாங்கியிருப்பீங்க. இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மறுநாள் கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்ம பொதுவாக மாலை வேளையில தான் வந்து கிருஷ்ண ஜெயந்தி கொண்டாடுவோம். நீங்கள் காலெல்லாம் வரைஞ்சிட்டு கிருஷ்ணர் அலங்காரங்கள் இது எல்லாமே முடிச்சிடுங்க. கிருஷ்ணருக்காக நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்குகள் எதுவாக இருந்தாலும் அதெல்லாம் நீங்கள் தனியாக ஏற்றிடுங்க. நெய்வேத்தியங்கள் எல்லாத்தையுமே தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற விளக்குகளோடு சேர்த்து இந்த விளக்கையும் நம்ம ஏற்றிய பிறகுதான் நெய்வேத்தியம் வைத்து தூபம் தீபம் காண்பித்து நிறைவு செய்யணும் பூஜையை. அதனால இந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு முதல்ல ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்தட்டு முழுக்க மஞ்சள் பூசி குங்குமம் வச்சிருங்க. குங்குமம் வச்சுட்டு அந்த தட்டு நிறைய பச்சரிசியை பரப்பி வச்சிருங்க. பரப்பிட்டு அதன் மேல 5 ரூபாய் நாணயம் 6 நாணயங்களை அப்படியே வரிசையா போட்டுருங்க. போட்டுட்டு அதன் மீது சங்கு வைக்க போறோம். சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடியவர் தான் விஷ்ணு. அந்த விஷ்ணுவினுடைய ஒரு அவதாரம் தான் கண்ணன் கிருஷ்ணன். அந்த கிருஷ்ணருக்கு நம்ம இந்த வலம்புரி சங்குல தீபம் ஏற்ற போறோம். ஸோ இந்த சங்கை நடுவுல வச்சிருங்க. வச்சுட்டு அதுல அந்த திரிமுக்கையும் போட்டு அதுல பஞ்சு திரியை வைத்து திரிமுக்க வச்சிருங்க. நெய்யை ஊற்றிடுங்க. ஊற்றி திரி வைத்து தீபம் ஏற்றுவதற்கான வழிமுறைகளை எல்லாம் செஞ்சிருங்க. செஞ்சுட்டு அதை சுற்றி கொஞ்சம் பூக்கள் போட்டுருங்க. என்னென்ன மலர்கள் இருக்கோ வாசனை மலர்களை நீங்கள் போட்டுடலாம். போட்டுட்டு அதன் பிறகு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற போறீங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது இறைவா எனக்கு அனைத்து வளத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டி இந்த தீபத்தை ஏற்றுங்க.
வலம்புரி சங்கு அனைத்து வளங்களையும் உங்களுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கும். செல்வ வளம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 16 செல்வங்கள் நமக்கு தேவை. இந்த 16 செல்வமும் வந்து பணம், காசு, தங்கம் இது மட்டும் கிடையாது. கல்வி, ஆரோக்கியம், இன்பம், குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த மாதிரி 16 விதமான செல்வங்களையுமே 16 விதமான வளங்களையுமே எடுத்துட்டு வந்து தரக்கூடிய வலம்புரி சங்கு தீபம் தான் இப்போ நம்ம கிருஷ்ணருக்காக ஏற்றிருக்கோம். இந்த தீபத்தை ஏற்றி மனசார வழிபாடு செய்யுங்க. வழிபாடு செய்த பிறகு நெய்வேத்தியங்கள் வைத்து தூபம் தீபம் காண்பித்து அதன் பிறகு கிருஷ்ண ஜெயந்தியினுடைய அந்த நிறைவை நீங்க ஏற்படுத்துங்க. ஸோ இப்படி தான் கிருஷ்ண ஜெயந்தி அன்றைக்கு நம்ம ஏற்றக்கூடிய அந்த வலம்புரி சங்கிற்கான தீபத்தை நம்ம ஏற்றணும். நிறைய பேருக்கு குழந்தை செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக தான் கிருஷ்ண ஜெயந்தி தெரியும். கிருஷ்ணரை கொண்டாடாதவர்களே கிடையாது. கிருஷ்ணரை விரும்பாத தாய்கள் யாருமே இருக்கவே முடியாது, தாய்மார்கள். அப்படிப்பட்ட கிருஷ்ண ஜெயந்தி அன்று நம்மளுடைய வீட்டின் வளத்தையும் பெருக்குவதற்கான ஒரு தீபத்தை சேர்த்து ஏற்றுவதன் மூலமாக நம்ம வீட்டில் 16 செல்வங்களும் நிலைச்சிருக்க போகுது அப்படின்னா அந்த தீபத்தை ஒரு முறை தான் முயற்சி செஞ்சு பாருங்களேன். எங்கள் வீட்டில் ஏற்கனவே வலம்புரி சங்கு இருக்குங்க, ஆனால் இந்த விஷயம் தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கண்டிப்பா தூய்மையின் மறு உருவமாக இருக்கக்கூடிய அந்த வலம்புரி சங்கை வைத்து இந்த முறை திரிமூக்கு போட்டு கண்டிப்பா கிருஷ்ண ஜெயந்தி அன்று மாலை நேரத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றி பாருங்க. 16 செல்வங்களும் உங்க வீட்டுல நிறைஞ்சு இருக்கும். குழந்தை செல்வமும் சேர்ந்து இருக்கட்டும்ன்ற மனசார வாழ்த்துக்களை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். ஏன்னா கோகுலாஷ்டமி பத்தி பல தகவல்களை உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. கிருஷ்ணரினுடைய பல கதைகளை வந்து நீங்க கேட்டிருப்பீங்க. மனக்கவலைகளை எல்லாம் களைபவர் நம்மளுடைய கிருஷ்ணர். எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் நம்மளை வந்து விளையாட்டாக நம்மளை சோதித்து பார்ப்பாரே தவிர நம்ம வருத்தப்படும் பொழுது அந்த வருத்தங்களையும் கவலங்களையும் போக்கக்கூடிய ஒரு கண்கண்ட தெய்வமாக தான் இருப்பார் கண்ணன். அதனால அந்த கண்ணன் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் எப்படி அவருடைய மிக நெருங்கிய தோழருக்கு அனைத்து விதமான செல்வங்களை கொடுத்து மகிழ்ந்தாரோ, அவ்வளவு பெரிய செல்வ வளத்தை அள்ளி கொடுத்தாரோ, அதே மாதிரி இந்த வலம்புரி சங்கு தீபத்தின் மூலமாக உங்களுக்கு அனைத்து வளங்களையும் அந்த கிருஷ்ணர் அள்ளி தரட்டும்னு மனநிறைந்த வாழ்த்துக்களை மீண்டும் ஒரு முறை கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்களோடு தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு புதுமையா இருந்ததுங்க, நான் நிச்சயமா முயற்சி செஞ்சு பார்த்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை பத்தி மேற்கொண்டு தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கண்டிப்பா அந்த தகவல்களையும் எங்களோட ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.